இயக்குனரும் தயாரிப்பாளரும் சகல கலாவல்லவனாகிய எங்களுடைய நண்பர் யோகேஸ்வரன் அவருடைய இந்த செயற்பாடு மிகவும் பாராட்டத்தக்கது.
நாங்கள் வந்து எல்லாம் சின்ன விஷயத்தையே கடுமையாக விமர்சிப்போம். ஆனால் ஒரு பெரிய ஒரு பத்து நிமிஷம் முப்பது நிமிஷம் படத்தை விமர்சிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கேட்டோன்னு எல்லாருக்கும். கட்டாயம் உங்களோட விமர்சனங்கள் தான் வந்து எங்களை என்ன உண்மையாக அந்த கலைஞர்களுக்கான ஒரு ஒரு வழிகாட்டியாக கூட இருக்கலாம்.
அதாவது மூடு பனிக்குள்ள முகத்தை மூடிக்கொண்டு ஓடி ஓடி உழைத்த தொப்புள் கொடி உறவுகள் அவர்கள்.
இளங்கலைஞர் விருது பெற்று பல சமூகத்தை விழிப்புணர்வு படுத்தி பல குறுந்திரைப்படங்களூடாக பல படங்களை வெளியிட்டு மக்கள் மத்தியிலே நல்ல அபிப்பிராயம் பெற்ற திரு யோகேஸ்வரன் அவர்கள் மற்றும் எங்களுடைய பிரதம கணக்காளர் அவர்களே.
இன்றைய குறுந்திரைப்படப்பாளர் யோகேஸ்வரன் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் உத்தியோகத்தர்களுக்கும் நேர வணக்கம். உண்மையிலே நல்ல ஒரு கதையை எடுத்து காட்டியிருக்கிறார்.
கலைஞன் திரு குமார ஜோகேஷ் அவர்களின் நெறியாள்கையில் உருவான பாரச்சிலுவை என்ற குறும்படம் உங்களுக்குடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இந்த அரை மணி நேர இந்த குறும்படத்தின் பின்னர் இந்த குறும்படம் தொடர்பான தங்களுடைய விமர்சனங்களுடன் எமது இந்த இந்த குறும்படத்தின் இயக்குனர் குமார் ஜோகேஷ் அவர்கள் உங்களை சந்திப்பார். நாங்கள் அடுத்ததாக குறும்படத்துக்கு செல்வோம்.
அது சரியப்பா, முளைக்கண்டெல்லாம் எந்த அளவுல நல்லா வளர்ந்துட்டுதோ?
டேய், அது எல்லாம் தம்பி ஒரு இந்த அளவுல நிக்குதுடா, இந்த அளவுல நிக்குது.
எந்த
ரமேஷ் வந்து நிற்கிறான்டா வெளிநாட்டால. ஏதோ காய்ச்சலாம், கொரோனான்னு தெரியாது. சாப்பாடு ஒன்று பண்ணி கொண்டிருக்கான். வேறு வேறு வேலை இல்லை உங்களுக்கு.
எப்ப?
எனக்கு இயலாம கிடக்கு.
எழும்பு எழும்பு.
ஐயோ. ம்.
இயற்கை விவசாயம், மனிதாபிமான உதவிகள், இப்படி பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு அழகான குறும் திரைப்படத்தை திரையிடலை இப்பொழுது நீங்கள் கண்டு ரசித்தீர்கள். இந்த குறுந்திரைப்படம் கைத்தொலைபேசி மூலமாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை இயக்கியவர் நமது மண்ணின் கலைஞர் யோகேஷ் அவர்கள். இவர் சென்ற வருடம் நமது மாவட்ட செயலகத்தின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற கலாச்சார விழாவில் இளம் கலைஞருக்கான விருதினையும் வென்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நாங்கள் இந்த குறுந்திரைப்படம் தொடர்பான சில விமர்சனங்களை எதிர்பார்க்கிறோம்.
இயக்குனரும் தயாரிப்பாளரும் சகல கலாவல்லவனாகிய எங்களுடைய நண்பர் யோகேஸ்வரன் அவருடைய இந்த செயற்பாடு மிகவும் பாராட்டத்தக்கது. சுயதேவையாகவும் அதாவது இயற்கையாக வாழ்ந்தால் எதுவித நோய்களும் எங்களை அணுகாது என்பதற்காக அந்த தள்ளாத வயதிலும் சுயசார்பாக தன் காலில் நிற்க துடிக்கும் ஒரு தந்தையையும், ஆனால் இதுவரை காலமும் சொன்னார்கள் ஆண்களும் சரி வேறு சகோதரங்களும் சரி தந்தையும் சரி ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்தால் ஓடி போய் பொக்கெட்டை பார்க்குறதும் பேக்கை பார்க்குறதும் கையை பார்க்குறதும், ஆனால் தையை தாய் மட்டும்தான் பிள்ளையை வகுத்தை பார்க்குறதாம், என்ன மாதிரி பிள்ளை சாப்பிட்ருக்கோம் என்ன மாதிரி இருக்குன்னு. ஆனால் இந்த வகையில் இதில் நாடகத்தில் பார்த்தா தலைகீழாக தாயும் சகோதரியும் எவ்வளோத்தை பறிக்க முடியுமோ அவ்வளோத்தை பறிக்கிறது. அவர் என்ன செய்தார், சாப்பிட்டாரோ உண்டாரோ, அவர் இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணி கடந்தும் மீத சாப்பிடுகிறார் என தெரியப்படுத்தி அதை தெரிய காட்டுகிறார். ஆனால் அதே மாதிரி பொருட்படுத்தாமல் பணம் காய்க்கும் ஒரு மரமாக அதை ப பணங்களை எவ்வளவு வாய்ச்சதறுதி வெந்த வீட்டில் பிடுங்கின கொள்ளி அறுதி என்ற மாதிரி அவர்கள் புடுங்குகிற தன்மையாக இருக்கிறார். ஆனால் அதே சமயம் தந்தையை இன்னொரு பக்கம் காட்டுகிற போது அதில் பாருங்க மிகவும் இருட்டடிப்பு செய்யப்பட்டது. ஆண் வர்க்கத்தை தந்தையை காட்டாமலே குடிச்சு செலவழிக்கிறார். அவர் ஐம்பது வீதமான காசை மேலதிக அவரே குடிச்சு செலவழிக்கிறார்னு சொல்லப்பட்டவரையே தந்தையை அங்கே காட்டப்படவில்லை. ஆகவே இதுவும் ஒரு வகையான ஒரு மீறல்களாக அவற்றை பேரில் பழிய போட்டு தாங்கள் ஆடம்பரமாக வாழுகின்ற தன்மையும், ஆனால் அதில் தாய் மகளும் நின்றார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த அலங்காரம் குலையாத தன்மை அதை பார்க்கல. இந்த கொரோனாவிலும் இவ்வளவு பளபளப்பாக அந்த கொரியக்கிறவர் வேண்டி எங்கேயோ வேண்டி வடிவாக நிற்கிறார்கள். அவர் வீட்டுக்கே நிற்கிற இந்தியா படங்களில் சிட்டி ராமாவில் இந்த மாதிரி அலங்காரம் குலையாமல் பெண்கள் இருக்கிறாரோ அதே மாதிரி அவர்களும் அழகாக வீட்டில் நிற்கிறார்கள். ஆனால் ஒரு தந்தையை பார்க்கிறீர்கள் வேர்வை வேர்வை சிந்த தோட்டத்தில் தன் சுயகாலில் நிற்கிறார். அவை அப்படியான ஒன்றையும் நன்றி கெட்ட ச சமூகத்தையும், அதாவது சவ அவருடைய உடன் பிறந்த கூட்டாளிகள் அவர் வெளிநாட்டால் வரும்போது அவர் கொண்ட போத்தல்களையும் அவரால் பெறக்கூடிய வசதிகளுக்காக அலைவாய்ந்து அவரை வரவேற்று அவரிடம் இருப்பவற்றை பெற்றுக்கொள்வதும், அதே சமயம் அவர் அந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம் என்று சொன்னால் அது இருட்டடிப்பு. இங்கே இங்கே என்ன மாதிரி தந்தையை பற்றி அங்கே தாய் இருட்டடிப்பு செய்கிறாரோ அதே போல் அந்த பாதிக்கப்பட்ட சமூகம் சார்பாகவும் அவைகளை பற்றி காட்டாக எல்லாரும் சந்தோஷமாக இருக்க, எல்லாரும் வசதியாக இருக்கணும், நாங்கள் பண் பண்ணி இந்த காசை செலவு செய்வோம் என்று அப்படி ஒரு செலவு செய்கிற ஒரு நண்பனையும், அதே நேரம் ஆபத்தில் ஓடி வந்து உதவி செய்து அவர் நேரும் காணவில்லை, வெளிநாட்டிலிருந்து வந்தவரை காணவில்லை, ஆனாலும் அவர் அன்றாடம் தொழில் செய்து சிவிஎன் நடத்துகிற ஒரு சாதாரண ஒரு தொழிலாளியாக இருந்தும் அவர் சைக்கிளில் வந்தும் அந்த பாதிக்கப்பட்டவருக்கு உணவு வேண்டி கொடுக்கணும் என்ற ஒரு விசுவாசத்தில் அவர் எதுவித பிரதிபலனும் பார்க்காம நட்புக்கு முன்னுரிமை கொடுத்து அவர் செல்வதையும், மோட்டார் சைக்கிளில் வந்து எல்லாம் அனுபவித்தவர் அங்கே பக்கம் போகாமலே அவர் அவர் திரும்பி ஓடி அந்த டெலிஃபோனை கட் பண்ணுற தன்மையையும், மாநிலத்திலே பல்வேறுபட்ட பரிணாமங்களை ஒரு ஒரு சில மணி துளிகளிலே இந்த நிமிடங்களிலே இதை திரையிட்டு கோடிட்டு காட்டின இவருடைய செயற்பாட்டுக்கு எமது மாவட்ட செயலர் சார்பாகவும் எமது மாவட்டம் சார்பாகவும் பாராட்டு நன்றியையும் தெரிவிக்கிறோம். தொடர்ந்தும் இது போன்ற விழிப்புணர்வு மக்களுக்கான ஒரு கருத்தாடல்களும் அதன் மூலம் தெளிவுபடுத்தக்கூடிய வகையான சிந்தனையை தூண்டக்கூடிய படங்களையும் இந்த வெளிநாட்டு மோகங்களால் ஏற்படுகின்ற அல்லல்களையும் அவலங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இப்படியான கருத்தூட்டல்கள் நிறைந்த கருத்தாளமிக்க பல ஆற்றப்படுத்தல்கள் தொடர்ந்தும் எதிர்பார்க்கப்படுகின்ற அவ்வாறு செய்வீர்கள். உங்களுடைய கலைக்கூடத்தால் கிட்டத்தட்ட இப்படி ஒலிவட்டுக்களாகவும் இங்கே நாடகத்தட்டுக்களாகவும் பலவிதமான பாடல்களும் உங்களுடைய யோகமா கலைக்கூடத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறதை நான் அறிவேன். அது உங்களுடைய முயற்சிகளுக்கு, அதாவது தென்னிந்தியாவுக்கு சமமான யாழ்ப்பாணத்துக்கு மீடு கொடுக்கக்கூடிய வகையான ஒரு கலைக்கூடத்தை உருவாக்கி நீங்கள் செய்கின்ற இந்த செயற்பாட்டுக்கும் நான் இந்த மாவட்டம் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி உரை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா அம்மா அண்ணா கோல் எடுத்து நான் கதையுங்கோ.
அண்ணாக்கு எடுத்து நீங்களா? ஹலோ தம்பி,
ஓ அம்மா சொல்லுங்கம்மா.
என்ன ஐயா நீ இந்த முறை அனுப்புறதுண்டையும் காண இல்லை, சுணங்குது இந்த முறை அனுப்ப ஒரு அனுப்பி விடணும் ஐயா.
என்னம்மா போன மாதம் தான் அனுப்பி விட்டு நான் இருபத்தி எட்டாம் தேதி.
அது சரி ஐயா, கோயில்களும் கொடியேறி இருக்குதப்பா, கல்யாணம் ரெண்டு மூணு வந்திருக்குது, சாமத்திய விடம் வந்திருக்குது, நீ ஒரு அனுப்புறது இருக்கா பார்த்துக்க, எது அனுப்பு அனுப்பு.
என்னம்மா அங்கே ஸ்ரீலங்காவில் லாக்டவுன்னு சொல்கிறாங்க, கோயில் கூடமெல்லாம் கொடியேறுதுன்னு சொல்கிறீங்க.
ஐயா அது லாக்டவுன் தண்டை பாட்டில் இருக்கட்டுமேடா, நான் கோயிலுக்கு சாரியை கட்டிக்கொண்டு ரோட்டால போயிட்டு வருவேன் தானே. சாமத்திய வீட்டுல நாலு பேர் ரெண்டாலும் அதுல போவன் தானேடா தம்பி, ஒரு கவடிவா சட்டையிலையும் போட்டு சாரியிலையும் கட்டி காட்ட.
சரியம்மா சரி போட்டு விட்றேன், சரி விடுங்கோ.
அது சரி, ஒரு வேகமா பார்த்து அனுப்பு அனுப்பு தம்பி அனுப்பு.
ஹலோ அண்ணா,
ஆ சொல்லும்மா தங்கச்சி, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கிறேன் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
பரவாயில்ல செல்லம், நான் நல்லா இருக்கேன். அம்மா வடியாக பார்த்துக்கொள்ளு.
அவாக்கு என்னண்ணா குறை? அவள் நல்லா தான் இருக்கிறா. பக்கத்து வீட்டில் லிசானிக்கு பிறந்த நாள் செய்தவியல் அண்ணா. நல்ல பெருசாக அஞ்சு பவுன் சங்கிலி போட்டு வடிவாக செய்தவியல் அண்ணா. அண்ணா எனக்கும் பிறந்த நாள் வருதுதானே, தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ தெரியும் செல்லம் தெரியும்.
அண்ணா எனக்கு பத்து பவுனில் செயின் வேணும், செய்து தருவீங்களே?
ஆ சரி செல்லம், செய்யலாம் செய்யலாம், நீ ஒன்றும் யோசிக்காத.
அண்ணா அனுப்புகிற காசை கொஞ்சம் கெதிக்க அனுப்புங்கண்ணா.
சரி அம்மா நான் அனுப்புகிறேன், கெதி அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சரி சரி, உனக்கா பெருசாக செஞ்சு தரலாம். சரி.
இன்றைய குறுந்திரைப்படப்பாளர் யோகேஸ்வரன் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் உத்தியோகத்தர்களுக்கும் நேர வணக்கம். உண்மையிலே நல்ல ஒரு கதையை எடுத்து காட்டியிருக்கிறார். தற்காலத்திலே சமூகத்திலே அழியாடி கொள்கின்றிருக்கின்ற இந்த வெளிநாட்டு மோகம் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது பிள்ளைகளுக்கு என்பதை பெற்றோராக இருக்கின்றவர்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த ஒரு எடுத்துக்காட்டை காட்டியிருக்கின்றார். கூடுதலான இருக்கின்ற இங்கே வாழ்கின்றவர்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு தாங்கள் அந்த பணத்தில் இங்கே சுகபோகம் வாழலாம் என்றுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் சமூகத்தில் காணப்படுகின்றது. அதை நோக்கித்தான் எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை அங்கு வெளிநாட்டில் வாழ்வார்கள் எவ்வாறான வாழ்வை வாழ்வார்கள் என்பதை ஒரு தெளிவாக காட்டப்பட்டுள்ளது என்பதை காட்டுகின்றேன். அடுத்த விடயம் இந்த வறுமை என்று சொல்லப்பட்ட விடயத்தை அவர் தெளிவாக காட்டியிருந்தார். இந்த உண்மையிலே முயற்சியற்றவன் தான் இங்கே சமூகத்தில் வாழ்கின்றவன் வறுமை என்று அதில் காட்டியிருந்தார். ஏன்னா அந்த அவர் எழுபத்தஞ்சி வயதிலையும் அவ்வாறான ஒரு தொழில் முயற்சியை விவசாயம் சார்ந்த தனக்கு ஏறக்கூடிய பக்குவ பழக்கப்பட்ட ஒரு தொழில் முயற்சியை செய்திருக்கின்றார். அது கூட இங்கே எங்களுடைய சமூகங்களில் வாழ்கின்ற வறுமை என்று சொல்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்றால் அவர்களுடைய சோம்பேறித்தனம் தான் அவர்களுக்கு வறுமையாக இருக்கின்றது என்பதை இந்த படம் மூலம் காட்டியிருக்கின்றார். அதை விட இன்னொரு நெகட்டிவ் காணப்பட்டது என்னென்றால் இந்த உதவிகளை பெறுகின்ற போது ஓடி ஓடி செய்கிறது, அவருக்கு இயலாவிட்டால் அதில் விட்டு விலகிக்கின்றது என்பது நீங்கள் அதில் அவதானிச்சிங்க இல்லை. அவர் கொரோனா நோய் என்று இருக்கின்ற போது முதல் வெளிநாட்டால் வந்திருக்கார் என்று பாட்டிக்கு ஓடி ஓடி போனவர் பிறகு அவருக்கு இயலாத சாப்பாடு தான் கொண்டு கேட்க ஒதுங்குகின்றார். அப்போ என்னென்னால் ஒருவனுடைய தேவையை மட்டும் பெற்றுக்கொள்வது நோக்கமுடைய பிறகு அவருக்கு உதவி செய்யணும் என்ற மனநிலை இல்லை. அந்த அன்பு என்றது இல்லாமல் போகின்ற ஒரு தன்மையும் இது காட்டப்படுகிறது. அந்த வகையிலே ஒரு நல்ல ஒரு கருத்துருவாக்கமானதும் ஆக்கபூர்வமானதும் சமூகத்துக்கு தேவையானதுமான ஒரு திரைப்படத்தை யோகேஸ்வரன் தயாரிச்சிருக்கின்றார். அந்த வகையிலே அந்த தயாரிப்புக்கு அவருடைய தொழில் முயற்சிக்கும் கலைக்கும் வாழ்த்துக்களையும் கூறி எல்லோர் சார்பாக நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நவரத்னம் நோய்
ஆர் தம்பி வாடா.
அண்ணா, நாளைக்கு ஒரு கொண்டாட்டம் தெரியும் தானே. நாங்கள் வளமையாக சந்தைக்கு போகிற மரக்கறிஞ்சான வேண்ட நாங்கள்.
ஓ தம்பி, என்ன மிரக்கிறீங்களா வேணும்?
எனக்கு ஒரு மூன்று நாலு கிலோ கறி மிளகாயும் அஞ்சாறு கிலோ கத்தரிக்காயும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் தாங்கோவன்.
ஆ, அதுக்கு என்ன அதுக்கு என்ன பிரச்சனை இல்லை, தரலாம். வாரம் வாரம் வாரம்.
சரியா?
இப்போ ஆண்டாப்பா இந்த தோட்டத்துக்குள்ளால வந்திருந்தேன் ஆண்டவரே.
சரி, யார் இதெல்லாம் பிடிங்க தாங்கோ.
சரி, அது பிரச்சனை அது பிரச்சனை இல்லை. வாரம் வாரம் வாரண்ணா.
ஓம் நவரத்னம் அண்ணன்,
இங்கே போட்டுடா சொப்பிங் கொண்டு வந்து நீ அப்போ
ஓம் நவரத்னம் அண்ணன் கொண்டு வந்த நான்.
எத்தனை வயசு இருக்கும் உங்களுக்கு? எனக்கு என்னடா ஒரு எழுபத்தஞ்சு வயது.
உண்மையில கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பேரா? இப்படி பெரிய தோட்டங்களை செய்து இந்த வயது போன நேரத்தில் பெரிய வேலைகளை செய்கிறீங்க, கடவுள் உண்மையாக உங்களை ஆசீர்வதிப்பார்.
தம்பி, இதடா ஆண்டவன் எங்களுக்கு கொடுத்த கூட ஏதோ இந்த வயதிலையும் செய்ய ஆண்டவன் எங்களை விட்டிருக்கிறான். அது சந்தோஷமா போ. ஏதோ உங்களோட எல்லாற்ற ஆசீர்வாதம் இருந்தால் ஏதோ ஆ காலம் போகும். ஆ
பொறுங்க வாரண்ணா, இந்த காசு எடுத்தாருண்ணா.
தம்பி, இதில் இன்னொரு விசேஷமடா. இதில் என்னண்டா, இதில் எந்தவித மருந்துவோ அல்லது கெமிக்கலோ கலக்காத நல்ல மிளகை தெரியும் தானே?
தெரிஞ்சு கொண்டு தானே நவரத்னமண்ணா நாங்கள் உங்கள்கிட்ட வளமையாக வாரினாங்கள்.
அதுதானே நான் செய்த பசலிகள் எல்லாம் வச்சு எல்லாம் வச்சு இயற்கை இயற்கையோடையே மிளகாய் கட்டு இதெல்லாம் செய்கிறான் தம்பி.
சரி பொறுங்க, வா சைக்கிள். இந்தாங்க. சரி நவரத்னம் அண்ணா, இந்தாங்க வச்சுக்கொள்ளுங்க.
என்னடா தம்பி,
இல்லை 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 வச்சுக்கொள்ளுங்க நவரத்னமண்ணா, பிரச்சனை இல்லை. ஐயோ ஒரு பிரச்சனையும் இல்லை, வச்சுக்கொள்ளுங்க நவரத்னமண்ணா, பேந்து வாரன்.
நீ ஒன்றும் யோசியாத, எதுவும் தேவைப்பட்டாவா?
ஓம் நவரத்னமண்ணா, நான் கட்டாயம் பெறுவேண்ணா.
ஓ ஓ ஓம் தம்பி, ஓம் தம்பி, ஓடுவா.
சரி போயிட்டு வாரேண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய மாவட்டத்திலே இளங்கலைஞர் விருது பெற்று பல சமூகத்தை விழிப்புணர்வு படுத்தி பல குறுந்திரைப்படங்களூடாக பல படங்களை வெளியிட்டு மக்கள் மத்தியிலே நல்ல அபிப்பிராயம் பெற்ற திரு யோகேஸ்வரன் அவர்கள் மற்றும் எங்களுடைய பிரதம கணக்காளர் அவர்களே, என்னென்னு சொன்னால் வெளிநாட்டு வாழ்க்கையும் எங்களுடைய சமூகத்தின் சமூக வாழ்க்கை தொடர்பாக சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் எவ்வாறு கஷ்டப்பட்டு தனது பணத்தை உழைக்கிறார்கள், அதை எவ்வாறு எமது பெற்றோருக்கு அனுப்புகிறார்கள், எமது பெற்றோர்கள் அந்த பணத்தை எவ்வாறு செலவழிக்கிறார்கள் என்பது மிக வேதனைக்குரிய விடயமாக நாங்கள் சமூகத்திலே கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த படத்தை பார்க்கும்போது மிக உண்மையான ஒரு தாய் தனது பிள்ளையை பற்றி அறியாமை செயல்பாடுகளை விளங்கி கொண்டுதான் இது இருக்கிறதை நாங்கள் மனவேதனையாகத்தான் இதில் தெ தெரிந்தது. அதோடு அந்த கிடைக்கப்படுற நாங்கள் அவர்கள் அனுப்புகிற காசுகளை பிரயோசனமான வழியில் செலவழிக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்களும் வெளிப்படுத்தப்பட்டது. அது மிக வரவேற்கத்தக்க ஒரு கருத்தாக பொது செயல்பாடுகள், வறிய மக்களுக்கான உதவிகள், அப்படி எண்ணங்கள் மனதிலே தூண்டப்படக்கூடிய கருத்துக்கள் தாங்கி ஒரு குறு படமாக அமைய பெற்றிருந்தது. அது நல்ல விடயம்.
மற்ற ஒரு கலாச்சார விழுமியங்களும் அங்கே தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. விவசாய செய்கை, விவசாய விவசாய செய்கை, அதுகின்ற பண்படுத்தல் பக்குவம், அதுகின்ற வருமானங்கள், ஒரு வயோதிப நிலையில் இவர் எவ்வாறு கஷ்டப்பட்டு தனது வருமானத்தை பெற்று நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக வாழுகிறார் என்பதும் ஒரு நல்ல விடயமாக அமைந்திருந்தது. அவ்வாறு பொதுவாக உற்று நோக்கும்போது முழுமையான எமது க சமூக கலாச்சார வாழ்க்கை வட்டத்தோடு இணைந்த ஒரு குறு திரைப்படமாக இருந்தது. மிக வரவேற்கத்தக்க விஷயம். இவ்வாறு அவருடைய குறும் திரைப்படம் மென்மேலும் பல வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தி உருவாக்க அவருக்குரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய சக உத்தியோகத்தர்களுக்கும் இனிமையான மாலை வணக்கம். நான் உண்மையாக அந்த திரைக்கதை திரைப்படத்தை பற்றி ஒரு விமர்சனத்தை சொல்லாமல் நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல இன்றைய அந்த அறிவுப்பயில நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த திரைப்படத்தை திரையிடுறதுக்காக நான் இந்த அவருடைய கலாமன்ற சார்பாக அவர்கிட்ட நான் இந்த விஷயத்தை கோரிக்கையாக கேட்டிருந்தேன். இப்படி ஒரு திரைப்படத்தை திரையிட வேணும். ஏற்கனவே நான் அவருடைய திரைப்படத்தை நாங்கள் இந்த இங்கே நாங்கள் திரையிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே தூவானம் என்ற ஒரு திரைப்படத்தை நாங்கள் திரையிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் நம் நாட்டு கலைஞர்கள், அதுவும் எங்களோட டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ஒரு கலைஞர்களுடைய படைப்பை வந்து எங்களுக்கே தெரியாமல் இருக்குது. இப்போ அந்த கலாமன்றத்துலேருந்து எத்தனை திரைப்படங்கள் திரையிடப்பட்டிருக்கு அல்ல தயாரிக்கப்பட்டிருக்கின்ற விஷயமே எங்களுக்கு தெரியாது. எத்தனை கலைஞர்கள் அங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. ஆனால் இப்படியான திரைப்படங்களை பார்க்க எங்களை டிஸ்ட்ரிக்ட்லேயும் இப்படியான கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி எங்களுக்கு தெரிய வருது. அப்போ நாங்கள் இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அவரால் அவங்களோட அந்த கலாமன்றத்தால் தயாரிக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து நாங்கள் திரை திரையிடலாம்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருந்தோம். அதுக்காக அவர் இன்றைக்கு ஒரு ஒரு அருமையான ஒரு திரைப்படத்தை வந்து இந்த இடத்துல திரையிட்டிருந்தார். அதுக்காக எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் உடனடியாக வந்து திரையிட்டிருந்தார். அதுக்காக முதற்கண் அவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக வந்து இந்த திரைப்படம் சம்பந்தமாக சின்ன ஒரு விமர்சனத்தை கட்டாயம் சொல்ல வேணும். நாங்கள் வந்து எல்லாம் சின்ன விஷயத்தையே கடுமையாக விமர்சிப்போம். ஆனால் ஒரு பெரிய ஒரு பத்து நிமிஷம் முப்பது நிமிஷம் படத்தை விமர்சிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கேட்டோன்னு எல்லாருக்கும். கட்டாயம் உங்களோட விமர்சனங்கள் தான் வந்து எங்களை என்ன உண்மையாக அந்த கலைஞர்களுக்கான ஒரு ஒரு வழிகாட்டியாக கூட இருக்கலாம். ஏன்னா சொல்லுவாங்க, ஃபீட்பேக் தான் வந்து ஒரு பெருமதியானது. எங்கே என்னென்ன செய்திருக்கிறீங்க, எங்கே பிழை இருக்குது, இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம்ண்டு. அந்த அடிப்படையில் நான் திரைப்படத்தை விமர்சிக்கிறத விட முக்கியமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ எங்களோட நம் நாட்டு கலைஞர்களை வந்து நாங்கள் ஊக்குவிக்கிற சரியான குறைவு. நாங்கள் இங்கே சரியான ஒரு ஒரிஜினல் எங்கே இருக்க நாங்கள் நகலை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த தென்னிந்திய திரைப்படங்களில். அதே மாதிரி மொழிகளும் அப்படித்தான். இப்போ நாங்கள் ஒரு திரைப்படத்தில் ராமாவில் பார்க்குறதெல்லாம் நகல் தான், இன்னொரு மொழியை தான் நாங்கள் இந்தியாக்காரர்கிட்ட குரலை அல்ல அந்த மொழியை பாஷையை தான் பார்க்குறோம். ஆனால் எங்களோட நாட்டு கலைஞரை பற்றி நாங்கள் சிந்திக்கிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்படியான சின்ன சின்ன திரையிடல்களில் கட்டாயம் நாங்கள் எங்களோட கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கணும்னு சொன்னால் எங்களோட நாட்டு கலைஞர்களை ஊக்குவிக்கிற வீதம் எங்களுக்குள்ள குறைவாக இருக்கிறபடியாக உண்மையாக இந்த குறுந்திரைப்படம் வந்து நிறைய செய்திகளை சொல்லியிருந்தது. என்னை பொறுத்தவரையில் நான் பார்த்தேன் அதில் இந்த ஒரு என்ன ரெண்டு விதமான ஒரு ஃபேமிலியின் பேக்ரவுண்ட் உண்டு. வெளிநாட்டிலேருந்து உழைச்சி கொடுக்க அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் நிலை நிற்கிற ஒரு ஃபேமிலி. ஏன்னா அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற இருந்து உழைச்சி கொடுக்குற ஒருத்தருக்கு கடன் படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு அப்பா, அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்த ஒரு காசை வந்து செலவழித்து அவன் வந்து அவன் வந்து ஒரு ஓட்டாண்டியாக போன பிறகு அவன் யாருன்றே கண்டுக்கா இருக்கிற சமூகம் இப்படின்னு சொல்லி பல பரிமாணங்களை இந்த படத்தினூடாக காணக்கூடியா இருந்தது. உண்மையிலேயே இந்த திரைப்படத்தை எழுதின அதே மாதிரி இயக்கின தயாரித்த கலைஞருக்கு இந்த வேளையில் நாங்கள் பாராட்டுகளை தெரிவிக்கிறதோட இந்த படத்துக்காக உண்மையாக பெரிய தொழில்நுட்பமே இல்லை. அவர் ஈஸியாக சொன்னாங்க, அந்த கேமராவாக தான் தாங்கள் இதை படம் பிடிச்சேன்னு சொல்லி ஒரு ஃபோன் கேமராவால் இது அந்த ஃபோன் கேமராவால் கூட இவ்வளோ துல்லியமாக நிறைய விஷயங்களை எங்களோட சமூகத்துக்கு கொண்டு வரக்கூடியதாக திரையிட்டு இருக்கிறத நினச்சி பெருமையாக இருக்குது எங்களோட கலைஞர் நினைக்கும் போது. எனவே அந்த அடிப்படையில் அவருக்கும் அவர் சார்ந்த அந்த கலைஞர்களுக்கும் எங்களுடைய என் சார்பாகவும் மாவட்ட செயலாளர் மற்றும் எங்களுடைய உத்தியோகத்தர் சார்பாகவும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த திரைப்படம் சம்பந்தமான விமர்சனத்தை வந்து எங்களுடைய பிரதம கணக்காளர் அவர்கள் முன்வைப்பார்.
பலரும் விமர்சனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். நான் என்னுடைய பார்வையில் தொழில்நுட்ப ரீதியாக இந்த குறுந்திரைப்படம் தொடர்பான சில விடயங்களை குறிப்பிடலாம் என்று இருக்கிறேன். அதாவது இது ஒரு உண்மையிலே கைத்தொலைபேசியில் எடுக்கப்பட்ட குறுந்திரைப்படம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அப்படி தெரியவில்லை. ஒரு ப்ரொஃபஷனலான கேமராவில் எடுக்கப்பட்ட மாதிரி மிகவும் நேர்த்தியாக எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது குறுந்திரைப்படத்திற்குரிய சுவடுகள் இல்லாமல் ஒரு முழு நீள திரைப்படம் போன்றே இதுக்குரிய ஒளிப்பதிவு காணப்படுகிறது. அத்துடன் இதுக்கான லைட்டிங் சிறப்பாக இருக்கிறது. அதாவது எந்த இடங்களிலும் நிழல் விழவில்லை. அத்துடன் இதுக்குரிய சவுண்ட் ரெக்கார்டிங்கும் சிறப்பாக இருக்கிறது. அதாவது ஒரு இரைச்சல் இல்லாமல் ஒவ்வொருடைய குரல்களும் தெளிவாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பின்னணி இசையும் ஏற்றாற்போல் பொருத்தமாக அமைந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் இது ஒரு சிறப்பான குறுந்திரைப்படம். இந்த குறுந்திரைப்படம் தொடர்பாக அதன் அதை எவ்வாறு உருவாக்கி அது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஜோகேஷ் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கிறேன்.
எங்களோட நாடெல்லாம் நல்லா அபிவிருத்தி அடைஞ்சிட்டு, ஆனால் எங்களோட சனத்தின் மனசில் தான் இன்னும்.
கதைச்செல்லாம் நான் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். எங்கட வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிற மாதிரி அவங்களோட வாழ்க்கையிலையும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் யோசிச்சு கொண்டிருந்தால் வாழ இயலாது. வாங்க போ.
மாவட்ட செயலகத்திலே மேலதிக கணக்காளர் மற்றும் மாவட்ட செயலகத்தினுடைய ஊழியர்கள், இந்த திரைப்படத்தை இங்கே காண்பிக்க என்னை அழைத்த சகோதரர் எல்லோருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கம். உண்மையில் நான் எதிர்பார்க்கல எங்களுடைய இந்த திரைப்படத்துக்கு நீங்கள் இவ்வளவு ஆதரவும் இவ்வளவு விமர்சனமும் தருவீர்கள் என்று சொல்லி. ஏன்னா நாங்கள் எந்த படைப்பை செய்யலையும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் இங்கே செய்கிறது. அப்போ தான் எங்களோட படைப்புகளை செய்ய முடியும். எதிர்பார்ப்பு இருந்தால் இங்கே செய்ய இயலாது, ஒரு கலைஞன் வளர முடியாது. ஏனென்றால் எங்களுடைய கலைகள் இன்றைக்கு அப்படித்தான் இருக்கு. அதனால நாங்கள் எதையுமே எதிர்பார்க்கறதில்லை. எங்களோட கலைஞ கலைஞர்களால் முடிந்ததை நாங்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் செய்து கொண்டே இருக்கிறோம். அது குறிப்பாக எங்களுடைய மேலதிக கணக்காளர் மற்றும் எங்களுடைய இங்கே வேலை செய்கின்ற ஒரு சிலர்களுக்கு அது நன்றாக தெரியும். அதே போன்று குணபாலன் சார் அவர்களும் எங்களுடைய கலையோடு நீண்ட காலமாக ஈடுபாடாக இருக்கிறார். அவர்கள் விரும்புகின்ற அந்த கலை படைப்புகளை நாங்கள் முடிந்த அளவுக்கு நிறைவாக, பாடலாக இருந்தாலும் சரி, அது வீடியோவாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் அதை நாங்கள் முடிந்த அளவுக்கு செய்து கொடுப்பது வழமை. உண்மையில் இந்த திரைப்படம் என்பது என்னுடைய இந்த மொபைலில் தான் எடுத்த நாங்கள். எங்களோடு வேலை செய்த எல்லாருக்கும் அது தெரியும். இது வந்து இந்த கொரோனா காலத்தில் நாங்கள் எல்லாருமே லாக்டவுனில் ஒரு ஸ்ட்ரெஸ் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் முடங்கி இருந்த வேளையில் இதை நான் செய்யணும் என்று சொல்லி எங்களை கலைஞர்களை கூப்பிட்டு ஒரு இடத்துல ஒரு ரெண்டு மூன்று நாளில் நாங்கள் அதை எடுத்து முடிச்சு நாங்கள். அதன் பின்பு நாங்கள் இது ஒரு வெளியீட்டு விழாவாக செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே அதை செய் ஏற்பாடு செய்திருந்த நாங்கள். அது முழுமையாக செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிட்டுது. இதை விட இன்னும் ஒரு படம், அதாவது அரிது அரிது என்ற ஒரு படம், அதுவும் இங்கே கிடக்குது, இங்கே கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அடுத்த முறை பாருங்கோ. அது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம், இது ஒரு முப்பது நிமிஷம். அந்த அரிது அரிது என்கின்ற கதை வந்து அது வேற முற்று முழுதாக சிறுவர்களுடைய பிரச்சனைகள், சிறுவர்களுடைய தற்கொலைகள், சிறுவர்களுடைய இளவயது திருமணம் சம்பந்தமான ஒரு படம். இந்த படம் வந்து அப்ப என்னன்னா அங்க மாறி மாறி ஒரு இயந்திரம் போல அவை உழைக்கணும். அந்த இயந்திரமான உழைப்பில தான் நாங்கள் இங்க அநேகமானவர்கள் என்னுடைய அண்ணா கட்டி தந்த வீடு, என்னுடைய அக்கா கட்டி தந்த வீடு என்று நாங்கள் ஒரு பெரிய புகழாரமாக அதை பெருசாக நாங்கள் சொல்லி அதில் மகிழ்ச்சியாக நாங்கள் அதை ஒரு பெரிய இது செய்கிறோம். ஆனால் உண்மையான அந்த உழைப்பை நாங்கள் அங்கே போய் பார்க்கணும். அவங்க ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்கிறாங்க, மிக மிக கஷ்டப்படுறாங்க, மன ரீதியாக சரியான முறையில் கஷ்டப்படுறாங்க. உண்மையில அதை எப்படி என்று நான் வர்ணிக்க முடியாது. அதுல ஒரு சிறு துளிதான் இந்த படம். அந்த கொரோனா காலத்துல நான் அதை அந்த காலத்துல அவங்களோட உழைப்பும் அவங்களோட அந்த அதாவது மூன்று நாலு மாதங்கள் பனி பெய்யும், அந்த பனிக்குள்ள அதாவது மூடு பனிக்குள்ள முகத்தை மூடிக்கொண்டு ஓடி ஓடி உழைத்த தொப்புள் கொடி உறவுகள் அவர்கள். அப்படித்தான் அவர்களுடைய உழைப்பு அங்க இருந்தது. அந்த உழைப்பு தான் இன்றைக்கு எங்களுக்கு இங்கே பெருசா தெரியும். நீங்கள் யாராவது ஒரு ஆள் உங்களுடைய கஷ்டத்தை நீங்க நாட்டுல சொன்னீங்களா என்று அவை கேட்டேன். அதை சொல்ல இல்லை. இப்ப இங்க வரைக்கும் அவைகள் நீட்டாக வந்து நல்ல வடிவா என்ஜாய் பண்ணி அப்படி இப்படி போய் கடனை பட்டு லோன் எடுத்து பல லட்சங்களை லோன் எடுத்து தான் போய் அதை அப்புறம் அதுக்கு அதுக்காக உழைச்சி அதை கட்டுறாங்க. அதான் உண்மை. அப்ப அந்த உண்மையை அவங்க இங்க சொல்லவும் இல்லை எங்களுக்கு, எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் நீங்கள் யாராவது இந்த உண்மையை உங்களோட அப்பாவுக்கு, உங்களுடைய சகோதரர்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் எவ்வளவோ செய்திருக்கிறீர்கள், ஆறு கண்டாலும் நீங்கள் சொன்னீங்களா என்று கேட்டேன். அவை சொல்ல இல்லை, அந்த உண்மையை அவை சொல்ல இல்லை. அப்ப நான் சொன்னேன், நீங்கள் உண்மையை சொல்ல இல்லை, நான் ஒரு நடிப்பிலே எப்படி சொல்றது, நாடகமா எப்படி காட்டுறது, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் போகின்ற பொழுது உங்களுடைய உண்மைகளை சொல்லுங்க. மற்றது, நீங்கள் உங்களுடைய பணத்துல இங்க கனபேரை சோம்பேறியாக்கி வச்சிருக்கிறீர்கள். இப்ப பணம் என்னத்துக்குன்னு தெரியாமலே அனுப்பி விடுவாங்க. இப்ப தம்பிக்கு ஒரு மோட்டார் பைக்கிள் வேணுமெண்டா அங்க லோன் எடுத்துட்டு டக்குண்டு ரெண்டு லட்சம் அனுப்புற அதுக்கு பெரிய இது இல்லை, அவை பிறகு கட்டுவாங்க. அப்ப இங்க தம்பி என்ன செய்வார், அதை ஓடி அடிச்சு உடைச்சு ஆக்சிடென்ட் பட்டு அவர்கிட்ட பெருமதியே தெரியாது, உழைப்பின் பெருமதி தெரியாது. அப்ப அப்படித்தான் இங்க அந்த காசுகள் வீணாக்கப்படுது. அப்ப ஒரு உழைப்பு மிக பெருமதி, அதாவது நாங்கள் உழைச்சாதான் எங்களுக்கு அந்த பெருமதி தெரியும். காசை செலவழிக்க, இது சும்மா வர காசு தானே, எப்படி நாங்கள் செலவழிக்கலாம் என்ற அந்த எண்ணம் அந்த காசுல இருக்கு. எனவே அதனால்தான் நான் இந்த படத்தை இங்க செய்யணும். அது ஒரு சிறுதுளியாவது இன்னொரு பாட்டு நான் செய்திருக்கிறேன் அவைக்காக. ஒரு இந்த கடுமையான ஒரு உழைச்ச அந்த பாடல் ஒன்று இருக்குது. அதை விட இன்னும் ஒரு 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 முழுநீள படம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலமான ஒரு படம், அதை விட ஒரு ஷார்ட் பிலிம், அதை விட ஒரு பாடல் சாங் ஒன்று, நல்ல சாங். இப்ப இதெல்லாம் நான் உண்மையில் மொபைல் எடுத்துட்டு நாங்கள் இதை வெளியிடலாமா என்று சொல்லி எங்களுக்குள்ளே ஒரு வெக்கம் இருந்தது, இதை எப்படி கொண்டு நாங்கள் இதை வெளியிடுறது, ஒரு மொபைலில் எடுத்தது எப்படி பார்க்க போயிடும். ஆனா உண்மையில எனக்கு சந்தோஷமா இருக்கு. இப்ப நீங்கள் இந்த இடத்துல எனக்கு தந்த அந்த ஆதரவு, நீங்கள் என்கரேஜ் பண்ணின விதம், நீங்கள் அதை பார்த்த விதம் எல்லாம் உண்மையில எனக்கு அது இன்னும் ஒரு படி செய்யணும் என்ற ஒரு எண்ணம் ஒன்று தோன்றுது. எல்லாருக்கும் உண்மையில நன்றி. இதை மாதிரி எங்களுக்கு ஒரு ஆதரவு தரக்கூடியவர்கள் இந்த மண்ணில் இன்னும் எங்களுக்கு இருந்தால் நாங்கள் இன்னும் நிறைய படைப்புகளை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். இப்பொழுதும் நிறைய படைப்புகள் செய்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது ஷார்ட் பிலிம் மாதிரி படைப்புகள் என்னிடம் இருக்கிறது. அது நான் என்னுடைய யூடியூப், அதாவது Kalai Tharisanam என்று சொல்லி ஒரு யூடியூப் தளம் இருக்குது. நீங்கள் அதில் போனால் நிறைய படைப்புகள் பார்க்கலாம். அதில் நான் அப் அப்லோட் பண்ணுறேன் நான் நிறைய இதுகளை. மற்றது இப்போ நான் அந்த மூன்று படங்களும் உண்மையில் செய்திருக்கு. அது வந்து ஒரு காசு செலவழித்து தான் ஃபோர் கே என்று சொல்லப்படுற நல்ல கேமரா ஒன்று நாங்கள் வாடகைக்கு எடுத்து செய்திருக்கிறோம். அந்த படமும் நாங்கள் இந்த மாவட்ட செயலகத்தில் வெளியிட நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை தர வேணும். அது ஒரு மிக தரமான ஒரு தரமான படைப்பாக இருக்குமென்னு நான் இப்போ சொல்கிறேன். நல்ல கதை அம்சங்களை நல்ல கலைஞர்கள், இந்த மண்ணில் இருக்கிற கலைஞர்களை வைத்து தான் அதை நடிக்க பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு படத்தில் நாற்பது பேருக்கு மேலே நடிச்சிருக்கிறோம். அதை நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் வெளியிடுவோம் என்று கூறி இன்று இந்த ஆதரவை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். இது போன்ற கலைக்காக நீங்கள் இன்னும் இன்னும் சப்போர்ட் பண்ணணும். என்ன எனக்கு மட்டுமில்லை, நிறைய கலைஞர்கள் இருக்கணும். அவைகளுக்கு உங்களுடைய ஒரு வாழ்த்து, இந்த விமர்சன கருத்து கேட்கலாம், நீங்கள் அதை சொல்லணும். அது சொல்லாமல் இருக்கிறது ஒரு உண்மையில ஒரு கவலை. அது நல்லதோ கெட்டதோ அது கூடானா கூடான்னு சொல்லுங்க, நல்லவன்னா நல்லவன்னு சொல்லுங்க. ஆனால் விமர்சனம் என்றது மிக முக்கியம் ஒரு படைப்பாளிக்கு. எனவே நீங்கள் அப்படியான படைப்புகள் வரைக்க கட்டாயம் நீங்கள் உங்களோட விமர்சன கருத்துக்களை நேரடியாக சொல்ல சொல்றது மிக சிறந்தது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, அது கூடாதாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கட்டாயம் நேரடியாக சொல்லும் பொழுதுதான் அந்த கலைஞனுக்கு இன்னும் ஒரு வளர்வதற்கு நிறைய வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.